முதலாவதாக புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியாக இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு tamil தேசிய கட்டமைப்பின் சார்பாகவும் tamil மக்கள் சார்பாகவும் முதலாவது எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இலங்கையினுடைய பொருளாதாரம் மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த பொருளாதாரத்தை மேலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதிலும் இலங்கையை ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்பதிலும் மிக முக்கியமான விடயங்கள் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு வங்குரோத்தான ஒரு நாடாக இலங்கை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஓரளவுக்கு இப்பொழுது அது மேலே வந்து கொண்டிருப்பதாக இருந்தாலும் கூட அது இன்னும் முழுமையடைந்ததாக இல்லை. ஏறத்தாழ உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடன்கள் செலுத்த வேண்டி இருக்கிறது. நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அது அடுத்த மூன்று வருஷம் நான்கு வருஷங்களுக்காக பிற்போடப்பட்டிருந்தாலும் கூட அவ்வாறான ஒரு மிக முக்கியமான பிரச்சனையும் நாட்டில் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாடு மிக மோசமான பொருளாதார சூழலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு புதிய ஜனாதிபதியாக திரு அனுரகுமார திசாநாயக்கா இப்பொழுது அதிகாரத்துக்கு வந்திருக்கின்றார். இதற்கு முன்பாக ஒரு முறை அவர் அமைச்சராக இருந்தார் என்பதை தவிர நாட்டில் உயர் பதவிகளில் இந்த கட்சி சார்பாக இவர்கள் இருந்தது கிடையாது. ஆகவே நிச்சயமாக முதன்முறையாக அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், நாட்டின் ஒரு சமத்துவமான சூழல் நிலவ வேண்டும் என்று விரும்புபவர்கள், இனங்களுக்கிடையில் ஐக்கியம், இனங்களுக்கிடையில் சமத்துவம் போன்ற விடயங்களை பேசக்கூடியவர்கள், ஒரு மார்க்சிய லெனினிச சிந்தனைகளை பின்பற்றக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் மிக நீண்ட காலமாக இலங்கையில் இருந்து வரக்கூடிய தேசிய இன பிரச்சனை என்பது, tamil தேசிய இன பிரச்சனை என்பது பற்றி அவர்கள் காத்திரமான முடிவுகள் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய tamil மக்களினுடைய ஒத்துழைப்பு, புலம்பெயர் tamil மக்களினுடைய ஒத்துழைப்பு போன்றவை மிக மிக அவசியமானவை. அந்த ஒத்துழைப்புகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய இந்த தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். கடந்த காலத்தில் இந்த நாட்டில் ஒரு பாரிய யுத்தம் ஒன்று நடைபெற்றது. அந்த யுத்தம் ஏன் நடைபெற்றது, எவ்வாறு நடைபெற்றது என்பது அனைத்தையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இன்னும் காணிகளை பறிமுதல் செய்தல், காணாமல் ஆக்கப்பட்டோருடைய பிரச்சனைகள் தீர்க்காமல் இருத்தல், வடக்கு கிழக்கினுடைய இன பரம்பலை மாற்றக்கூடிய முறையில் செயற்படுதல் போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் கடந்த காலங்களில் நடந்து வந்திருக்கின்றது. ஆகவே ஒரு சமத்துவத்தை பேணக்கூடிய ஒரு tamil ம சகல இனங்களினுடைய கலாச்சாரம், பண்பாடுகள், மொழிகளை மதிக்கக்கூடிய ஒரு சிந்தனையை கொண்டவர்கள் என்ற அடிப்படையில் இவ்வாறான விடயங்கள் நடக்காமல் அதனை கட்டுப்படுத்துவார்கள் என்று tamil மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் முதன்முறையாக திரு அனுரகுமார திசநாயக்கா ஒரு இளம் வயதில் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்தமான நாட்டினுடைய நன்மை கருதி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும், பொருளாதார பிரச்சனை மாத்திரமல்ல, தேசிய இன பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் அவருக்கு இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். அவற்றை ஒரு சரியான முறையில் தீர்ப்பதற்கு நிச்சயமாக tamil மக்கள் ஆதரவாக இருப்பார்கள். tamil மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், இன இன அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் என்ற அடிப்படையில் அந்த மக்கள் விரும்பக்கூடிய முறையில் இந்த இந்த இவ்வாறான இன பேதங்களற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கேற்ற நடவடிக்கைகளை அவர்களை மேற்கொள்ளும் இடத்தை நிச்சயமாக tamil மக்களினுடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றியை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இரண்டாவதாக, முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் tamil தேசிய பொது வேட்பாளர் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறார். வடக்கு கிழக்கில் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். முதலாவதாக அவருடைய வெற்றிக்காக அல்லது tamil பொது tamil தேசிய பொது கட்டமைப்பு முன்வைத்த அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டவாறு அவற்றுக்கு அந்த அந்த கொள்கைக்கான முன்னின்று உழைத்த மிக அதிகபட்சமான நண்பர்கள், தோழர்கள், தொண்டர்கள் என்று பல இடங்களிலும், அது வடக்கிலும் கிழக்கிலும் வேலை செய்த, வீட்டுக்கு வீடு என்று சென்று வேலை செய்த, கூட்டங்கள் போட்ட, கிராமிய மட்டங்களில் சிறு சிறு கூட்டங்களை நடத்திய, எங்களது உரிமைகளை வெல்ல வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் கால நேரம் பார்க்காது வேலை செய்த அனைவருக்கும் நாங்கள் tamil தேசிய கட்டமைப்பு சார்பாக முதலாவது நன்றியை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். குறிப்பாக மீனவர் அமைப்புகளில் இருந்து வந்தவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பல்வேறுபட்ட வேறு பொது அமைப்புகள், அரசியல் கட்சிகள், இவற்றில் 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 இருந்தெல்லாம் இந்த சங்கு சின்னத்திற்காக tamil மக்களினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதை நோக்கமாக கொண்டு முன்னிலைப்படுத்தப்பட்ட திரு அரியநேந்திரனுக்காக இந்த வேலைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆகவே அந்த வகையில் நாங்கள் அவ்வாறான மக்களுக்கு நாங்கள் எமது முழுமையான நன்றிகளை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அவர்களது செயற்பாடுகள் மிக குறுகிய காலத்திற்குள் அவர்களது செயற்பாடுகள் காரணமாகத்தான் நாங்கள் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்பாக ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் பற்றிய தேவையை பற்றி குறிப்பிட்டிருந்தாலும் கூட அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று அது பிற்பாடு tamil தேசிய கட்டமைப்பாக மலர்ந்தான் மலர்ந்து முக்கியமாக சிவில் அமைப்புகள், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, tamil மக்கள் கூட்டணி, tamil பசுமை இயக்கம் போன்றவை எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் இவ்வாறான ஒரு முயற்சியில் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் இந்த இரண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் வாக்குகளை அது மிக குறுகிய ஒரு ஒரு மாதத்துக்குள், ஒரு சொற்ப காலத்திற்குள் நாங்கள் அந்த நிலையை அடைந்திருந்தோம். ஆனால் இதிலும் விட ஒரு கூடுதலான எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் எம்மை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் tamil மக்கள் ஒரு திடகாத்திரமான தீர்வை கொண்டு வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். எம்மை பொறுத்தவரையில் எமக்கு சில சில என்னென்று சொல்லி சொல்ல நிதி பிரச்சனைகள் உட்பட இந்த இந்த வேலைகளை முன்னின்று நடத்துவதில் ஏற்பட்ட கால தாமதங்கள் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எங்களால் வேலை செய்ய முடியவில்லை என்பதும், எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வார கால அவகாசங்கள் கிடைத்திருக்குமாக இருந்தால் நாங்கள் இந்த விடயத்தை இன்னும் சிறப்பாக செய்து நிச்சயமாக மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை எங்களால் எடுத்திருக்க முடியும். இருந்த பொழுதிலும் கூட பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியில் இது ஒரு விஷமத்தனமான வேலை, இது ஒரு கோமாளித்தனமான வேலை, இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இதற்கெதிராக நாங்கள் நாங்கள் பிரச்சாரம் செய்வோம் என்று தமிழரசு கட்சியினுடைய பல பகுதிகள் இதற்கு எதிரான பிரச்சாரங்களை திட்டமிட்டு செய்த பொழுதிலும், அது மாத்திரமில்லாமல் உங்களுக்கு சஜித் பிரேமதாச அல்லது ranil wickremesinghe அல்லது ஏனைய அரசியல் கட்சிகள் அனைவரும் வடக்கிலும் கிழக்கிலும் அவர்கள் பல நாட்களாக முகாமிட்டு இருந்து எமது இந்த எமது எமது கோரிக்கைகளுக்கு எதிராக அவர்கள் செயற்பட்டது செயற்பட்டும் கூட அவ்வாறான நிலையிலும் கூட நாங்கள் யாழ்ப்பாண மாவட்ட யாழ்ப்பாண கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளையும், வடக்கு கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளையும் எடுத்திருப்போம் என்பது நிச்சயமாக எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். மக்கள் நாங்கள் வடக்கு கிழக்கு ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும், நாங்கள் ஒருமித்து செல்ல வேண்டும் என்பதை பல லட்சம் மக்கள் எங்களுக்கு ஒரு சிறப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதும், நாங்கள் கூட்டாக செயற்பட வேண்டும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் நிச்சயமாக இதற்குள்ளால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த தேர்தலுக்கு பிற்பாடு திரு சுமந்திரன் அவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த விஷமத்தனமான காரியங்களில் எதிர்காலத்தில் ஈடுபடக்கூடாது என்று அவர் கூறிய அவரது முட்டாள்தனமான கூற்று என்றால் நிச்சயமாக அவருக்கு தெரியும், tamil மக்கள் மிக பெரிய அளவில் திரண்டு வந்து இதற்கு சாதகமான வாக்களித்திருக்கிறார்கள் என்பதும், இவர்கள் ஒரு சிங்கள கட்சிக்காக அணிதிரண்டு வேலை செய்த பொழுதிலும் கூட அதற்கு மாற்றாக tamil மக்கள் எல்லா எதிர்ப்புகளையும் மீறி அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள் என்பதும், அதில் ஒரு கணிசமான வெற்றியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அது முழுமையான வெற்றி இல்லாவிட்டாலும் கணிசமான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆகவே அந்த வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்ட இந்த நடவடிக்கை என்பது நிச்சயமாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி தொடக்கம் என்னென்று சொல்லி சொல்வது இந்த ராஜதந்திரிகள் மட்டத்திலும் கூட இது ஒரு கவனத்தை திருப்பி இருக்கிறது என்பது மாத்திரமல்லாமல், கடந்த நடந்த தேர்தலில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பல இடங்களில் திரு திரு அரியநேத்திரம் அவர்கள் முதலாவதாக வந்திருக்கிறார், சில இடங்களில் இரண்டாவதாக வந்திருக்கிறார், மூன்றாவதாக வந்திருக்கிறார். ஆகவே இந்த தொகுதி வாரியாக அந்த கணக்கீடுகளை பார்க்கிற பொழுது நாம் ஒன்றும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மாத்திரம் ஆறு தொகுதிகளில் நாங்கள் வென்றிருக்கிறோம். ஆகவே அவ்வாறு நீங்கள் பார்க்கிற பொழுது நிச்சயமாக ஒட்டுமொத்தமான இலங்கையினுடைய இந்த தேர்தல் கூட நாங்கள் ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம் என்பது ஒரு காத்திரமான விஷயத்தை வெளி வெளியுலகத்திற்கு சொல்லக்கூடியது. ஆகவே இது ஒன்றும் ஒரு சாதாரணமான ஒரு நடவடிக்கை அல்ல. நாங்கள் எடுத்த முடிவின் காரணமாக நிச்சயமாக நேற்றைய முழு நாட்களும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் திரு அரியநேந்திரம் அவர்கள் மூன்றாவதாக, நான்காவதாக, ஐந்தாவதாக அவர் அவர் அந்த கணிப்பில் இருந்து கொண்டே இருந்தார். இன்றைக்கும் அவர் ஒரு ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். ஆகவே அது ஒட்டுமொத்தமான tamil மக்களினுடைய எண்ணக்கிடக்கையை அல்லது அரியநேந்திரன் கூடாக அந்த விஷயங்கள் வெளியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நிச்சயமாக இது ஒரு கணிசமான வெற்றியை எங்களுக்கு கொண்டு கொண்டு வந்து தந்திருக்கிறது. ஆகவே இதற்காக உழைத்த அத்தனை மக்களுக்கும், அத்தனை கட்சிகளுக்கும், அத்தனை பொது ஸ்தாபனங்களுக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
Meiveli, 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 Meiveli.